அதிகாரிகளுக்கும் நகர்ப்புறாட்சி அமைப்புகளுடைய அதிகாரிகளுக்கும் வணக்கம். நம்முடைய ஊரக மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி தற்செயல் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான இறுதி வாக்குச்சாவடி பட்டியல் இன்று வெளியிடப்பட உள்ளது. நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை குடியாத்தம் நகராட்சியில் பதினைந்தாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினருக்கான தேர்தலும், ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர் இரண்டு இரண்டு இடத்திற்கான தேர்தலும், கிராம ஊராட்சி மன்ற தலைவர் ஆறு பேருக்கான தேர்தலும், கிராம ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் நாற்பத்தி நான்கு பேருக்கான தேர்தலும் நடைபெற இருக்கிறது. அதற்கான வாக்குச்சாவடிகள், இந்த தேர்தல் எந்த வாக்குச்சாவடியில் நடைபெற இருக்கிறது என்பதற்கான இறுதி வாக்குச்சாவடி பட்டியலை இன்று நாங்கள் வெளியிட உள்ளோம். அதை போல இந்த தேர்தலை நடத்தும் அலுவலர், உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் விவரத்தையும் இறுதி செய்வதற்கான கூட்டம் இங்கே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க பிஏபிடி முதல்ல நீங்க எந்தெந்த ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர் எந்த யாருக்கான தேர்தல் இப்ப நடைபெற நடத்துதோம், இந்த நாற்பத்தி நாலு பிளஸ் ஒன்னு அஞ்சையும் படிங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுக்கும் எது வந்து பூத்து அப்படிங்கிறதையும் நீங்க படிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அரசியல்ல நீங்க முதல்ல இந்த இதை படிச்சிருங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஏதாவது ஒப்பீனியன் உங்களுக்கு இருந்தா நீங்க சொல்லலாம் சார்.
சரி மேடம். சரி சரி
அதுக்கப்புறம் இறுதி பட்டியல் நீங்க பூத்து பட்டியலை படிக்கலாம்.
வருது. VELLORE panchayat union ward number ஆறாவது ward S C women reservation sir death, அவங்க பதினஞ்சு பதினொன்று இருபத்தி நாலுல இறந்து விட்டதால அந்த தேர்தல் நடைபெறுகிறது. வில்லேஜ் பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான அஹ், வந்து அப்புக்கல் ஊராட்சி மன்ற தலைவர் இறந்ததாலையும், அணைக்கட்டுல வரதலம்பட்டு ஊராட்சி தலைவர் இறந்ததாலையும், அணைக்கட்டு தொலை தோலப்பள்ளி பஞ்சாயத்து வந்து டிஸ்குவாலிபிகேஷன் பண்ணதாலும் அந்த ஊ- அணைக்கட்டுக்கு மூணு நடைபெற உள்ளது. குடியாத்தம் ஊராட்சி ஒன்றியத்தில் தட்டப்பாறை அந்த அஹ், ஊராட்சி மன்ற தலைவர் வந்து நோ நாமினேஷன் அவங்களுக்கு அங்கே நடைபெற உள்ளது. காட்பாடியில அம்முண்டி அம்முண்டி ஊராட்சி மன்ற தலைவர் வார்டுக்கு நோ நாமினேஷன் அங்கே இப்ப தேர்தல் நடைபெற உள்ளது. காட்பாடி ஆறுமுத்து மோட்டு டெத் ஆனதால அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அஹ், தேர்தல் நடைபெற உள்ளது. அணைக்கட்டு ஊராட்சி ஒன்றியத்தில் அப்புக்கல் வார்டு நம்பர் ஐந்து.